என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் லவங்கப்பூ, ஏலக்காய், பட்டை போட்டு ஆனியன் போட்டுடலாம். ஆனியன் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஷ் இலை. சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ சிக்கன், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரை கிலோ தான் செய்ய போகிறோம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துட்டு கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதுக்கப்புறம் சில்லி பவுடர், தனியா பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் பிழிஞ்சிட்டு குக்கர் மூடிடலாம். மூடி ரெண்டு விசில் விட்டுடலாம். இது பேச்சுலர்ஸ் செய்கிற பிரியாணி தான். வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சிக்கன் பிரியாணி. ரொம்பவும் டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.